சூப்பர் பிளேஸ் உண்டு கொழும்பில், கொழும்பு வீடுன்னு நீங்கள் சொல்லலாம். அப்படி இந்த டொய்லெட் இருக்கிற மாவல் வந்து சோறு போட்டு திட்டலாம். யாழ்ப்பாண சிறைச்சாலை அனுபவிச்சு வந்தனா. உண்மையில அநியாயத்தை பறையக்கூடாது. சிறைச்சாலை என்றா அப்படி ஒரு சிறைச்சாலை இல்லை. தன் மீது விழும் ஒவ்வொரு அடியும் தன்னை சிற்பமாக்கின்றது என்பதை அந்த கல்லறியாது. முழு மாத்தி அமரன் சூப்பர் மனுஷன். வணக்கம் பிள்ளைகளே. ஏழு நாளும் யாழ்ப்பாண சிறைச்சாலை அனுபவிச்சு நான் பிள்ளைகளே. யாழ்ப்பாண சிறைச்சாலை அனுபவிச்சு வந்தேன். உண்மையில அநியாயத்தை பறையக்கூடாது. சிறைச்சாலை என்றா அப்படி ஒரு சிறைச்சாலை இல்லை. முழு மாத்தி அமரன் சூப்பர் மனுஷன், டீசென்டான தட்டமான மனுஷன். ஒரு மனுஷரோட கதைக்க பேசுறது ஜெனிவலான மாத்தியாமார். அந்த யாழ்ப்பாண கூட்ட சிறைச்சாலைகளில் உள்ள மாத்தியார் சூப்பர் கடவுள்கள். அதை விட இந்த சிறைச்சாலைக்குள்ள எனக்கு கிடைச்ச ரூம் கொழும்பில் ஒரு வீடு எடுத்தது சமன். கொழும்பில் ஒரு மாவுள் பதிச்சு எடுத்த வீட்டுக்கு சமன் பிள்ளையில. அப்படி ஒரு இதொண்டு எனக்கு என்னண்டு கிடைச்சதுன்ட்டு எனக்குள்ளேயே என்ன என்ன துன்பம், அப்படி ஒரு இடம் கிடையாது எனக்குள்ள எனக்குள்ள யோசிச்சோம். இந்த சிறைச்சாலை அந்த கூட்டின்ற ஒரு பேருண்டு, பி பி பன் பி பன் தான் அந்த கூட்டின்ற பேர். இந்த டொய்லெட் இருக்கிற மாவுள் வந்து சோறு போட்டு திட்டல. ஒரு ஆள் குளிக்காமல் இரவில் கிடக்கல தோல்பட்டை உரிச்சு போடுவாங்க. சிறைச்சாலை என்றால் சூப்பர் மாவுள் பதிச்ச பார்த்தா பிள்ளைகளே ஒரு சூப்பர் பிளேஸ் உண்டு கொழும்பில், கொழும்பு வீடுன்னு நீங்கள் சொல்லலாம். அப்படி இதெல்லாம் எனக்கு இறைவன் கொண்டு வந்தது. ஏன்னு சொன்னா நான் அதை வச்சு என்னக்குள்ள பிடிச்சேன். நாங்கள் போற பாதை சரியா இருக்குன்னு சொன்னா இறைவன் சகலதை நீட் பண்ணி கொடுப்பான், கிளியர் பண்ணி கொடுப்பான். நான் கண்ட அனுபவம், நாங்கள் போற பாதை எல்லா பிள்ளைகளும் இதை மண்டையில வச்சுக்கொள்ளும். நீங்கள் போற பாதை ஜெனிவலா இருக்குமா இருந்தா, சுத்து மாத்து திருகுதாளம் உள்ளுக்கொண்டு வெளியில கொண்டு இல்லாமல் நேர் வழியா இருக்குமா இருந்தா நீங்கள் போற பாதை முழுக்க அவன் கிளியர் பண்ணி கொடுப்பான். கூண்டில நீதிமன்றம் கூண்டில் ஏறுவான் இறைவன் சாட்சி. இந்த சிறைச்சாலைக்குள்ள எழுதி இருந்து இப்படி தலைக்கு கையை வச்சு கொண்டு இப்படியே பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு மெல்லிய எழுத்தில் எழுதி இருந்து உத்து பார்த்தேன்னா அந்த எழுத்த அதை எழுதியிருந்ததான் என்று நெஞ்சு ஆறுதல் படுத்தினே சொல்றேன். தன் மீது விழும் ஒவ்வொரு அடியும் தன்னை சிற்பமாக்கின்றது என்பதை அந்த கல்லறியாது. வசனம் தானே புள்ளிகளே என்ன ஏழு நாளும் சும்மா நீட்டா வச்சிருந்தது. அடுத்த இதுவரை காலம் மச்சம் தின்னாமல் வாழ்ந்தேன். இந்த நாற்பத்தொரு வயசுக்கு இந்த மாவட்டத்தில் எங்கிட்டாலும் ஒரு மீன் வண்டி மீன் சொப்பினோட வந்து இந்த மக்கள் ஒரு மக்கள் சொல்ல மாட்டாங்க. அப்படி வாழ்ந்து எனக்கு என்ன செய்யற, ஏழு நாளும் மச்சம் திட்டு புள்ளியில தான் எனக்கு நெஞ்சு வேதனை. உண்மையில நீ இல்லையன்ற ஒரு கவலை என்று சொன்னா எனக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ தெரியாது. எனக்குரிய எனக்கு இனி இல்லையண்டா கவலையண்டா, இந்த மச்சம் திண்ட மாத்திரம்தான் பிள்ளைகளே. பரவாயில்லை, அது நன்மை தான். சிறைச்சாலை அனுபவிக்கணும். ஏன்னு சொன்னா வெளி வட்டாரத்தில இருந்து நான் உள்ளுக்கு போய்க்கான், உள்ளுக்கு பல மனிதன் என்ன பாடுபடுறாங்கன்னு அறிய சொல்லுவாங்க. சிந்திக்கிற இடம் தான் சிறைச்சாலை. இது அடிபட்டு வரணும். இது எனக்கு ஒரு போயிட்டு வாண்டு ஏதோ எழுதப்பட்ட மாதிரி இது ஒரு விதி. யாருலேன்னு நான் குறை குறை சொல்ல இல்லை, யாரையும் நான் தப்பா நினைக்கவும் இல்லை, மன்னிச்சு கொள்ளுங்க. அப்படி நினைச்சிருந்தாலும் இது எனக்குரிய ஒரு கட்டளை. நீ ஒருக்கா ஒரு ஏழு நாள் போய் பார்த்துட்டு வா அந்த இடங்கள். சந்தோஷம். ஏனென்றா தென்னம்புள்ள கருகி போடுமே, பூக்கண்டு வளர்த்த மாதிரி வளர்த்த நான் எல்லாம் பாளையல் வந்து எல்லாம் எல்லாம் மொட்டு காட்டு முழுக்க எல்லாம் நட்ட தென்னை முழுக்க பாழை தள்ளிட்டு வட்டுகள் ஒவ்வொன்று ஒவ்வொரு வட்டுக்கு வட்டுக்கும் பாழை எல்லாம் குடும்பங்களோட நிக்குது பிள்ளைகள. கொட்டு பாட்டு இந்த டைம் தான் இறைச்சி கொடுக்கணும். விழுந்தா அப்படி இருக்கும், கைதட்டி சிரிக்க மக்கள் இருக்கு. முதலேன்ற வாய்க்க கரும்புலி வீடு கட்டி இருக்கிற போல வாழ்றோம் கண்காணிக்கும்.